சன் டிவிலேருந்து ரொம்ப அந்த கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. இல்லை, இந்த ரோல் வந்து உங்களுக்கு நிஜமாக ஒரு ஒரு ஸ்டார்டம் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்கும் அப்படின்னு. அது நிஜமாவே கிடச்சிது. அந்த ர- வாசுகி ரோலுக்கு ஒரு ஹீரோயிசம் இருந்துச்சு அந்த ரோலில். ஸோ அங்கேருந்து கேரி ஓவர் ஆனது தான் இந்த கெரியர். லைக் அம்மா ரோலுக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ அண்ட் அம்மா ரோலுமே பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராங் மாம் அப்படின்னாலே பிரீத்தி அப்படின்னு ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டேன். So I'm so I'm so happy. So ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்க்ரீனில் நிற்கணும், ஆனாலும் ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னா, they want me there அப்படிங்கும்போது I'm happy about it. எனக்கு அதனால அதில் ஒரு தயக்கமே இல்லை. அந்த ரோல் கூப்பிடும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரோல் வந்து அம்பிகா மேம் பண்ண வேண்டிய ரோல்.
ஓகே.
யா, அண்ட் ஒரு ஒரு சில காரணத்தினால் ஒரு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் அந்த ப்ராஜெக்ட் தள்ளி போச்சு. அஹ் அந்த ஸ்கெட்யூல்ஸ் தள்ளி போச்சு. ஸோ அந்த அஞ்சு ஆறு மாசத்துல நடந்த டிஃப்ரென்ஸ் தான் நான். அண்ட் வா அது ப்ரொடியூசர் தெரிஞ்சவங்க. ஸோ வா கண்ணான கண்ணே ப்ரொடியூசர்ஸ் தான். ஸோ அவங்க எனக்கு அந்த ஆஃபர், மேம் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நோ சொல்லவே தோணலை. Because அந்த கேரக்டர் வச்சு தான்.